பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரசூல் தூதர், அர் ரசூலு தூதர்.
அர் ரசூலு
வ அராதல்லாஹு அல்லாஹ் நாடினான், ஐயுர்சில இலைஹிம் மக்களின் பக்கம் அனுப்புவதற்கு அல்லாஹ் நாடினான், ரஜுலன் மின்ஹும் அவர்களிலிருந்து ஒரு மனிதரை மக்களின் பக்கம் அனுப்புவதற்கு அல்லாஹ் நாடினான். யுகல்லிமுஹும் மனிதரிடத்திலே பேசுகிற, யன்சஉ அவர்களுக்கு உபதேசம் செய்கின்ற,
வயன்சஹு லஹும்
லன்சஹுலஹும் அவர்களுக்கு உபதேசம் செய்கின்ற மனிதர்கள் இடத்திலே பேசுகிற அவர்களிலிருந்து ஒரு மனிதரை மக்களின் பக்கம் அனுப்புவதற்கு அல்லாஹ் நாடினான். இன்னல்லாஹ லா யுகல்லிமு நிச்சயமாக அல்லாஹ் பேச மாட்டான், வாஹிதன் வாஹிதன் ஒவ்வொரு தனித்தனி ஒவ்வொரு இடத்திலும் தனித்தனியாக பேச மாட்டான். இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் யுஹாதிபு உரையாட மாட்டான், குல்ல வஹதின் ஒவ்வொருகளிடத்திலும் அல்லாஹ் உரையாட மாட்டான். யகூலுல்லாஹு இஃப் அல் கதா, யகூலுல்லாஹு அவர்களுக்கு சொன்னார்கள், இஃப் அல் கதா இவ்வாறு செய், இஃப் அல் கதா இவ்வாறு செய். இன்ன முழுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு அரசர், லா யுகல்லிமூன பேச மாட்டார்கள், வாஹிதன் வாஹிதன் ஒவ்வொருத்தட்டா தனித்தனியாக அரசர்கள் பேச மாட்டார்கள். இன்ன முழுக்கு நிச்சயமாக அரசர், லா யதஹ முழுக்க இன்னல் முழுக்க நிச்சயமாக அரசர், லா யதஹபூன செல்ல மாட்டார்கள், இல்லா குல்லி வா அஹதின் ஒவ்வொருவரின் பக்கமும் செல்ல மாட்டார்கள்.
இன்னல் முலூக்குவ முலூக்க
யகூலுல்லாஹு இஃப் அல் கதா இவ்வாறு நீ செய், இஃப் அல் கதா இவ்வாறு நீ செய். வல் முலூக்கு அரசர், பசுருல் கல் பஸ்ரி அவரும் ஒரு மனிதர் போலதான். யக்திருல் குல்ல அஹதின் யக்திரு சக்தி பெற மாட்டார், குல்ல
யக்திரு சக்தி பெறுவார்,
யக்திரு சக்தி பெறுவான், குல்ல அஹதின்
ஒவ்வொருவரும் சக்தி பெறுவார்,
ஒவ்வொருவரும் சக்தி பெறுவார். ஐ யரா அஹும் அரசர்களை பார்ப்பதற்கு சக்தி பெறுவார். யஸ்மஅ அவர்களுடைய பேச்சுகளை கலாமஹும் கேட்பதற்கு சக்தி பெறுவார். வலா யக்திரு மிகவும் சக்தி பெறமாட்டான், அஹதுன் ஐ யரல்லாஹு அல்லாஹ் சக்தி பெறமாட்டான். ஒயஸ்
அல்லாஹ் சக்தி பெற மாட்டான் இல்லை.
அல்லாஹ்வை பார்ப்பதற்கு சக்தி பெறமாட்டான். யஸ்மஉ கலாமஹு அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்பதற்கும் சக்தி பெறமாட்டான். வலா யக்திரு மேலும் சக்தி பெறமாட்டான். அல்லா தாலிக இல்லாமன் அராதல்லாஹ் அல்லாஹ் யாரை நாடுகின்றானோ அவரை தவிர பேசுவதற்கு சக்தி பெறமாட்டான். இதா அராதல்லாஹ் அல்லாஹ் நாடியவாறே ஃபராதல்லாஹு யுர்சில நாசி மக்களின் பக்கம் அனுப்புவதற்கு அல்லாஹ் நாடினான். ரசூலன் யுகல்லிமுஹும் ஒயன் லஉ லஹும், மேலும் உபதேசம்
வ என் லஹு இல்லை, தப்பாக போட்டிருக்குல்ல. என் சஹுலஹும், என் சஹுலஹும்
ஒயன் சஹு லஹும், உபதேசம் செய்வதற்கும் பேசுவதற்கும் ரசூல்மார்களை அல்லாஹ் மக்களின் பக்கம் அனுப்பினான், அனுப்புவதற்கு நாடினான்.
அனுப்புவதற்கு நாடினான். பிஸ்மில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஆ. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா. பஷருன் அம் மலக்குன், மனிதர் அல்லது மலக்கு. மனிதர் அல்லது அம் என்றால் அல்லது மலக்கு. நல்லா அர்த்தம் வைக்கும்போது, சென்டென்ஸ் அர்த்தம் வைக்கும்போது நல்லா கவனிங்க, அப்போ தான் நீங்கள் அர்த்தம் வைக்க முடியும்.
பஷருன்னா மனிதரா?
மனிதர் ஏற்கனவே வந்துச்சுல்ல, வல் முழுக்கு பஷருன் கல் பஷர், அரசர்களும் மனிதர்களை போன்ற ஒரு மனிதர் தான். வ அராதல்லாஹு, மேலும் அல்லாஹ் நாடினான், மேலும் அல்லாஹ் நாடினான். ஐ யகூன ஹாதர் ரசூலு, இந்த தூதர் இருப்பதை அல்லாஹ் நாடினான். இந்த தூதர் இருப்பதற்கு அல்லாஹ் நாடினான். இந்த தூதர் இருப்பதற்கு அல்லாஹ் நாடினான். எப்படி இருப்பதற்கு? மஃபூல் பஷரன், மனிதராக இருப்பதற்கு அல்லாஹ் நாடினான். இந்த தூதர் மனிதராக இருப்பதற்கு அல்லாஹ் நாடினான். வ அராத் அல்லாஹு, அல்லாஹ் நாடினான்.
அல்லாஹ் நாடினான்.
ஐயக்கூன இருப்பதற்கு, ஹாதர் ரசூலு, இந்த தூதர் இருப்பதற்கு அல்லாஹ் நாடினான். பஷரன், மனிதனாக இருப்பதற்கு அல்லாஹ் நாடினான். வ ஐயக்கூன, மேலும் இருப்பதற்கு நாடினான். அது கண்டினியூவான சென்டென்ஸ். வ அண்ட், மேலும் ஐயக்கூன வாஹிதம், இருப்பதற்கு நாடினான். வாஹிதம் மினன்னாசி, மக்களிலிருந்து ஒருவராக இருப்பதற்கு அல்லாஹ் நாடினான். இந்த தூதர் மனிதராக இருப்பதற்கு அல்லாஹ் நாடினான்.
மக்களிலிருந்து ஒருவர்.
மக்களிலிருந்து ஒருவராக இருப்பதற்கு அல்லாஹ் நாடினான்.
எப்படிப்பட்ட மக்களிலிருந்து ஒருவர்? யாரிஃபுஹு அந்நாசு, மக்கள் அவரை அறிவார்கள். மக்கள், அந்த ஹூன்றது அந்த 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 ரசூலை குறிக்குது, அந்த மனிதரை குறிக்குது. அல்லாஹ் யாரை ரசூலை அனுப்புகிறானோ அந்த மனிதரை யாரிஃபு அறிவார்கள், ஹூ அவரை, அந்நாசு மக்கள், ஃபாயில் வந்து மக்கள், மக்கள் அவரை அறிவார்கள்.
மக்கள்.
அது மட்டும் இல்லை, வயஃப்ஹமூன கலாமஹு, அவருடைய பேச்சை விளங்குவார்கள், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. ஃபஹிம யஃப்ஹமு, யஃப்ஹமு யஃப்ஹமானி யஃப்ஹமூன, வ யஃப்ஹமூன கலாமஹு, அவனுடைய பேச்சை விளங்குவார்கள். வாராதல்லாஹு, அல்லாஹ் நாடினான், ஐயக்கூன ஹாதர் ரசூலு, இந்த மனிதர் இருப்பதை அல்லாஹ் நாடினான். என்னவாக இருப்பது? ஐ
யஃஅலூன கலாம்.
ஐயகுன வாஹிதன் நாசி, மக்களிலிருந்து ஒரு
ஐ மேலே வாசிக்கிறேன்டா ஃபர்ஸ்ட் லைன். ஐயக்கூன ஹாதர் ரசூலு, இந்த மனிதர் இருப்பதை அல்லாஹ், இந்த தூதர் இருப்பதை அல்லாஹ் நாடினான். என்னவாக இருப்பதை?
மனிதராக.
மனிதராக.
மனிதராக இருப்பதை அல்லாஹ் நாடினான். வ ஐயக்கூன, மேலும் அந்த தூதர் இருப்பது எப்படி இருப்பதை நாடினான்?
வாஹித மினன்னாஸ்.
வாஹிதம் மினன்னாஸ். மாஹிரை கவனிப்பா, அப்போ தான்ப்பா எழுத முடியலன்னா நாலாவது பாடத்தில் தான்ப்பா உட்காந்துருக்க முடியும். நடத்தும் போது கவனிக்கலைன்னா எழுத முடியாதுப்பா. வ ஐயக்கூன, இருப்பதை அல்லாஹ் நாடினான். எப்படி இருப்பதை அந்த தூதர்?
வாஹித் மக்களிலிருந்து ஒருவராக.
வாஹிதம் மினன்னாஸ், மக்களிலிருந்து ஒருவராக இருப்பதை நாடினான். எப்படிப்பட்ட மக்களிலிருந்து ஒருவர்?
யஅரிஃபூன்
யாரிஃபுஹு அன்னாசு, என்ன அர்த்தம் வசீம்?
மக்கள் அவரை அறிவார்கள்.
மக்கள் அவரை அறிவார்கள்.
அவரை அறிவார்கள்.
வ யஃப்ஹமூன கலாமஹு, அவருடைய பேச்சை மக்கள் என்ன செய்வாங்க? விளங்குவார்கள். வ இதா கான ரசூலு, அல்லாஹ்வுடைய அந்த தூதர் இருந்தால், தூதர் இருந்தார், மலக்கன், என்னவா இருந்தா? மலக்கா இருந்தா, காலன் நாசு, மக்கள் சொல்வார்கள். அல்லாஹ் வந்து தூதராக வந்து யார் ஆக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு மலக்கையே இறை தூதராக இருந்தால், நேரத்தை கடி, நல்லா கடி, சாப்பிடு, பசிக்குதா? ஏற்கனவே உடம்புல ஒன்றும் இல்லை, ஏற்கனவே சின்ன வயசில் சாப்பிட்டு சுண்ணாம்புல உள்ளே இருக்குது, அதில் ரத்தம் ஃபுல்லாக போயிட்டு இப்போ இதில் நகை வேறு எங்கேயா போய் சொருகிக்க போகுது.
வ இதா கான ரசூலு, என்னது?
தூதர் இருந்தால்,
தூதர் இருந்தால், கண்ணு அங்க பார், அங்க நோண்ட, காது கேட்கணும், கண்ணு கிதாவை பார்க்கணும், அப்பதான் மூளை விளங்கும், புரியும், விளங்குனா புரியும். வ இதா கான ரசூலு, தூதர் இருந்தால், என்னவா இருந்தா?
தூதர் இருந்தால்,
மலக்கன், மலக்காக இருந்தால், காலன் நாசு, மக்கள் சொல்வார்கள்.
மலக்காக இருந்தால் மக்கள் கூறுவார்கள்.
என்ன சொல்லுவாங்க? மாலனா வலகு, எங்களுக்கு அவருக்கு என்ன? மாலனா மா என்ன, லனா, லனானா என்ன அர்த்தம்? நானா லா நாங்கள், லா லனானா எங்களுக்கு, வலகு மேலும் அவருக்கு, எங்களுக்கும் மேலும் அவருக்கும் என்னப்பா தொடர்பு? நாங்கள் மனிதர், நீ மலக்கு அப்படின்ட்டு என்ன செஞ்சிருவாங்க? மக்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. ஒரு மலக்கு அல்லாஹ் தஆலா இறை தூதரை அனுப்பி அந்த மலக்காக இருக்கக்கூடிய இறை தூதரை வந்து, எப்பா நீங்கள் இப்படி செய்யுங்கப்பா, அப்படி செய்யுங்கப்பா, இப்படி செய்யாதீங்கப்பான்னா, ஏ நீ எங்கள் கோஷ்டியே கிடையாது, நீ மலக்கு, அல்லாஹ் உங்களை படைச்சதே வந்து பாவம் செய்யக்கூடிய குணம் இல்லாமல் அல்லாஹ் படைச்சிருக்கான், நாங்கள் அப்படி கிடையாது, உங்களுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது அப்படி என்ன செஞ்சிருவாங்க?
கேட்பாங்க.
கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? மாலனா வலகு, எங்களுக்கும் அவருக்கும் என்ன?
உங்களுக்கும் அவருக்கும்
ஹுவ மலக்குங்க, அவர் மலக்கு.
அவர் மலக்கு.
ஓ நகனு பஷருன், நாங்களோ மனிதர்கள், மேலும் நாங்களோ மனிதர்கள், அவரோ மலக்கு, நாங்களோ மனிதர்கள்.
நாங்கள் மனிதர்
நகனு நாக்குலு, நாங்கள் என்ன செய்கிறோம்?
நாங்கள் சாப்பிட்டோம்.
சாப்பிடுகின்றோம். அக்கலை யாக்குலு யாக்குலு யாக்குலானி யாக்குலுனா தாக்குலு தாக்குலானி யாக்குல்னா தாக்குலு தாக்குலானி தாக்குலுனா தாக்குலின தாக்குலானி ஆக்குலு நாக்குலு. நகனு நாக்குலு, நாங்கள் என்ன செய்கின்றோம்? வசீமே சர்ஃபு செய்கிற, புரியுதா?
சாப்பிடுகிறோம்,
புரியுதா? சர்ஃபு புரியுதா? நகனு நாக்குலு, நாங்கள் சாப்பிடுகின்றோம்.
சாப்பிடுகிறோம்.
ஓ நசுரபோ, மேலும் நாங்கள் குடிபானத்தை குடிக்கிறோம். வலனா எங்களுக்கு இருக்கிறது, வலனா எங்களுக்கு இருக்கிறது. அஹ்லுன் என்ன இருக்கு? அஹ்ல்னா என்ன?
சந்ததி, குடும்பம், குடும்பம்.
குடும்பம். அஹ்ல்னா என்னது? குடும்பம். வ துர்ரியத்துன், மேலும் சந்ததி. எங்களுக்கு குடும்பம் இருக்கிறது, சந்ததி இருக்குது.
சந்ததி
எங்களுக்கு குடும்பம் இருக்கிறது, சந்ததி இருக்கிறது. ஃபகைஃப, எனவே எப்படி நஅபுதுல்லாஹ, அல்லாவை நாங்கள் வணங்க முடியும்?
என்ன சொல்லுவாங்க? எப்பா நீ மலக்குமார்கள் சாப்பிடவும் மாட்டாங்க, தண்ணி குடிக்கவும் மாட்டாங்க, அவங்களுக்கு குடும்பம் குட்டிலாம் கிடையாது, சந்ததி கிடையாது. ஆனால் எங்களுக்கு அப்படியா? நாங்கள் சாப்பிடுவோம், குடிப்போம், எங்களுக்கு குடும்பம் இருக்குது, சந்ததி இருக்குது, நாங்கள் எப்படி இபாதத் செய்ய முடியும்? உங்களுக்கு இது எதுவுமே இல்லையே, நீங்கள் இபாதத் செய்வீங்க அப்படின்னு என்ன செஞ்சிருவாங்க?
சொல்லிடுவோம்.
ஒரு மலக்கை வந்து அல்லாஹு தஆலா ரசூல் அனுப்புனா மக்கள் என்ன சொல்லுவாங்க? இப்படி சொல்லுவாங்க.
எங்களுக்கும் அவருக்கும் என்ன?
எப்படி சொல்லுவாங்கம்மா? ஆ சொல்லுப்பா, சொல்லுங்க.
நாங்கள் சாப்பிடுவோம்,
அவர்
ஆ
எங்களுக்கு
மலக்கு, நாங்கள் மனிதர்கள். நாங்கள் சாப்பிடுகிறோம், குடிப்போம்,
குடிப்போம், எங்கள் குடும்பம் இருக்கிறது, சந்ததிகள்
குடிக்கிறோம். ரிஸ்வானே வாயை துற.
இருக்கிறது.
இருக்கிறது.
எப்படி நான்
ஆ
எப்படின்னா அல்லாஹ்வை நாங்கள் வணங்குவோம்.
எப்படி நாங்கள் அல்லாவை வணங்குவோன்னு கேட்பாங்க. ஆனால் இதுவே இதா கானர் ரசூலு, மேலும் ரசூல் இருந்தால், தூதர் இருந்தால், பஷரன் மனிதராக இருந்தால்.
இருந்தால் மனிதராக
ஏன் அல்லாஹ் வந்து மலக்கை வந்து தூதரை அனுப்பாமல் மனிதர்களிலிருந்து ஒருத்தர் அல்லாஹ் ஏன் தூதரை அனுப்புறதை விளக்குறாங்க. ஒருவேளை அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தால், பஷரன் மனிதராக இருந்தால், கால அவர் சொல்வார். என்ன சொல்வார்? ஏ என்ன நீ குடிக்கிற, நீ சாப்பிட்ற, ஆனால் அக்குலு நானும் சாப்பிடுகின்றேன். அக்கலை ஏக்குழு ஏக்குழு ஏக்குலான்னு ஏக்குழு தாக்குழு வந்து முத்தக்கல்லிம் ஒருமை. ஆனால் ஆக்குழு அக்குழுன்னு இருக்கும், அதை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ஆக்குழு, நானும் சாப்பிட்றேன். வா அஷ்ரபு
நானும் குடிப்பேன்.
ஷரிப எஸ்ரபு எஸ்ரபு எஸ்ரபானிலிருந்து வந்து அஷ்ரபு, மேலும் நானும் குடிக்கிறேன். வலி எனக்கும் இருக்கிறது. அகலுன், அகல்னா என்ன?
குடும்பம்
குடும்பம். டக்குன்னு பதில் சொல்லணும். வ துர்ரியத்துன் சந்ததி இருக்குது. எப்போ நானும் சாப்பிட்றேன், மேலும் நானும் குடிக்கிறேன், எனக்கும் குடும்பம் இருக்குது, எனக்கும் சந்ததி இருக்கு. இதெல்லாம் இருந்தும் கூட வா அனா ஆபுது.
நான் அல்லாஹ்வை வணங்குகிறேன்.
எப்பா நீ கொஞ்சம் எப்பா சரி சார்.
அல்லாஹ்வை நானும் வணங்குகிறோம்.
அப்போ வைதா கானர் ரசூலு, மேலும் தூதர் இருந்தால், எப்படி இருந்தால்?
இருந்தால், மனிதராக இருந்தால்
பஷரன் மனிதராக இருந்தால், கால அவர் சொல்வார், ஆனா ஆக்குலு
சொல்வார்கள், நானும் சாப்பிடுகிறேன், நானும் குடிக்கிறேன், எனக்கும் குடும்பம்
ஓ அஷ்ரபு வலி அஹ்லுன் வ துர்ரியத்துன். ஆனா வ அனா அபுது அல்லாஹ, நான் அல்லாஹ்வை வணங்குறேன். ஃபலிமலா தாபுதூன் அல்லாஹ, எனவே நீங்கள் எதற்காக அல்லாஹ் வணங்க மாட்டீங்க?
எனவே நீங்கள் எதற்காக
ஃபலிமன ஃபன எனவே, லிமனா
இதற்காக
எதற்கு
லிமாதா வருது இல்லை, லிம எதற்காக, லா தாபுதூன் அல்லாஹ, அல்லாவை நீங்கள் வணங்க மாட்டீங்க. யாபுது யாபுதானிலேருந்து லா யாபுது லா யாபுதானி லா யாபுதூனு லா தாபுது லா தாபுதானி லா யாபுதுன லா தாபுது லா தாபுதானி லா தாபுதூன முன்னிலை பன்மை. லிமலா தாபுதூன் அல்லா, எனவே நீங்கள் ஏன் அல்லாவை வணங்க மாட்டீங்கன்ட்டு யார் கேட்பா?
ரசூல்
அந்த ரசூல் மனிதராக இருக்கக்கூடிய.
ரசூல் கேட்பார்,
ஆனால் மலக்கு ரசூலா வந்தா என்ன சம்பந்தம்னு கேட்டுருவாங்க இந்த மனிதர்கள்.
உங்களுக்கு எனக்கு என்ன
அல்லாஹ் ஏன் வந்து அல்லாஹ் வந்து ஒரு மலக்கை இறை தூதராக அனுப்பாம ஏன் மனிதரை இறை தூதராக அனுப்புனான்றது தெரியுதா? அடுத்து பாருங்க. இதா கான ரசூலு,
ரசூலாகி
மலக்காக ரசூலாக
ரசூல் மலக்காக இருந்தால்
மக்கள் சொல்வார்கள்
மக்கள் சொல்வார்கள்,
மக்கள் சொல்வார்கள், இன்னக்க,
நிச்சயமாக நீ
நிச்சயம்.
அந்த மலக்கா இருக்கிற ரசூலை பார்த்து சொல்லுவாங்க, இன்னக்க நிச்சயமாக நீ லா தஅதஷு தாகம் தாகிக்கவே மாட்டாய். அத்துஷான் வருந்துச்சுலமா துருசுலுகல் அத்துஷான், ஆனால் அத்துஷான் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆமாம்,
நான்
அதனுடைய ஃபேல் அசல் ஃபேலு அதிஷ அத்தஷு.
சாகிக்கவே மாட்டான்,
எப்பா நீ தாகிக்கவே மாட்ட. வலா தஜூ, நீ பசிக்கவே மாட்ட. அந்த மலக்கா வந்திருக்கிற தூதரை பார்த்து என்ன சொல்லுவாங்க? எப்போ உனக்கு நீ தாகம் எடுக்கவும் மாட்ட, மேலும் நீ பசிக்கவும் மாட்ட. ஓகேவா?
என்ன கொஞ்சமாய்
ஓ இன்னக்க, மேலும் நிச்சயமாக நீ லா தம்ரலோ நோயாளியாகவும் ஆக மாட்ட.
நோயாளியாக மாட்டான்.
அது மட்டும் இல்லை, ஒலா தமூத்து, நீ மௌத்தா ஆக மாட்ட.
நீ மௌத்தாக மாட்ட.
மலக்குமார் மௌத்தாவாங்களா? எப்ப நீ தாகிக்கவும் மாட்டாய், லா தஷு ஒலா தஜூ, நீ பசிக்கவும் மாட்டாய். ஜா யஜூ கால யக்கூலு மாதிரி. வ இன்னக்க லா தம்ரலு மரில எம்ரலு, நீ நோயாளியும் ஆக மாட்ட. வலா தமூத்து மாத்த எமூத்து லா தமூத்து, நீ மௌத்தாவும் ஆக மாட்ட. ஃபதாபுதுல்லா, எனவே நீ அல்லாஹ் வணங்குற, எனவே நீ அல்லாஹ் வணங்குற.
அல்லாஹ் வணங்கு.
எப்படி சுத்தி வளைக்கிறாங்க பாருங்க. வ ததுகுருஹு தாயிமன், எப்போதும் அவனை திக்ரு செய்து கொண்டே இருக்கிறாய். ஏன்னா உனக்கு தாகம் கிடையாது, உனக்கு பசி கிடையாது, நோய் கிடையாது, மௌத்து கிடையாது. எனவே நீ அல்லாவை வணங்குகிறாய். வ ததுகுருஹு தாயிமன் என்ன அர்த்தம்?
எப்பொழுதும் திக்ர் செய்யக்கூடியவராக.
எனவே நீ எப்போதும் அவனை திக்ரு செய்கின்றாய்.
திக்ர் செய்.
ஆனால் நாங்கள் அப்படியா? வ நஹனு நாங்களோ பஷருன் மனிதர், நஅதஷு தாகிக்கிறோம், வ நஜூஉ மேலும் நாங்கள் என்ன செய்கிறோம்?
நாங்கள் மனிதர்கள் தாய்க்கக்கூடியவர்கள்.
பசிக்கிறோம்,
பசிக்கிறோம், வ நம்ரலு
நாங்கள் நோயாளி ஆகிறோம்.
நோயாளியாக ஆகின்றோம், வ நமூத்து
எங்களுக்கு மௌத்தும் வருகிறது.
நாங்கள் மௌத்தும் ஆகிறோம். எமூத்து எமூத்தானி எமூத்தூன தமூத்து தமூத்தானி எமுத்துன தமூத்து தமூத்தானி தமூத்தூன தமூத்தீன தமூத்தானி தமூத்தன அமூத்து நமூத்து. நாங்கள் நோய்வாய்ப்படுகிறோம், மேலும் நாங்கள் மௌத்தாகிறோம். ஃப கைஃப நஅபுதுல்லாஹ,
எப்படி அல்லாஹ்
எப்படி அல்லாஹ்
எனவே எப்படி நாங்கள் அல்லாஹ் வணங்க முடியும்? வ நதுகுருஹு தாயிமன்,
எப்படி திக்ர் செய்வது?
எப்பொழுதும் அல்லாஹ்
எப்போதும் அவனை திக்ரு செய்ய முடியும். தாயிம்னா என்ன அர்த்தம்?
எப்போது
எப்போதும் அர்த்தம். எப்போதும் அவனை திக்ரு செய்ய முடியும்? எங்களுக்கு நாங்கள் பசிக்கிறோம், நாங்கள் தாகம் அடிக்கிறோம், பசிக்கிறோம், நோய்வாய்ப்படுறோம், மௌத்தாரோம்.
மௌத்தாக எப்படி அல்லாஹ்
அடுத்து பாருங்க, வ இதா கான ரசூலு பஷரன்,
ரசூல் மனிதராக இருந்தால்
ரசூல் மனிதராக இருந்தால் கால அவர் சொல்வார், எப்பா என்னப்பா ஆனா மிஸ்லுக்கும், ஆனா என்ன அர்த்தம்?
மிஸ்லுக்கும்
நானும் உங்களை போன்றவர் தான். மிஸ்லுக்கும்னா என்ன அர்த்தம்?
உங்களை போன்று
உங்களை போன்றவர் தான், நானும் உங்களை போன்றவர் தான். ஆதஷு தாகிப்பேன், வ அஜூ மேலும் பசிப்பேன், வ அம்ரலு மேலும் நோய்வாய்ப்படுவேன், வ அமூத்து மேலும் நான் என்ன ஆவேன்?
மரணிப்பேன்,
மரணிப்பேன். வ அபுதுல்லாஹ மேலும் அல்லாவை நான் என்ன செய்வேன்?
வணங்குவேன்,
வணங்குவேன். வ அதுகுருஹு அவனை திக்ரு செய்வேன்.
நினைவு கூர்
தக்கர எது குரு, எது குருவிலிருந்து வந்ததா முத்தக்கல்லும் அது குருஹு, அவனை நான் திக்ரு செய்வேன்.
திக்ர் செய்வேன்.
ஃபலிமாதா எனவே எதற்காக?
எனவே எதற்காக
லா தஅபுதூனல்லாஹ
நீங்கள் அல்லாஹ்வை வணங்க மாட்டீர்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்ய மாட்டீர்கள்?
வலா ததுகுரூனஹு. புரிஞ்சா? ஃபயன்கத்திஉ எனவே துண்டித்து விடும், அதாவது ஸ்டாப் ஆயிரும். கலாமுன் நாசி மக்களுடைய பேச்சு என்னவாயிரும்?
துண்டித்து விடும்,
இதுக்கு மேலே என்ன செய்ய முடியாது. ஏன்டா நீ அல்லாஹ் வணங்கலன்னு ஒரு மனிதராக வந்த ஒரு தூதர் கேட்டா ஒன்றும் செய்ய முடியாது, பதிலாம் சொல்ல முடியாது. எது சொன்னாலும் நானும் உன்ன மாதிரி தானடா, நானும் சாப்பிட்றேன்ல, குடிக்கிறேன்ல, தூங்குறேன்ல, இந்த அப்போ ஏன் நீ வணங்க மாட்டே, நான் வணங்குறேன்லன்னு கேட்டுடலாம். ஆனால் மலக்கு வந்தால் இவங்க என்ன செய்ய முடியாது. நீங்கள் மலக்கு, நாங்கள் வந்து மனிதர், நீங்கள் செய்ய மாட்டீங்க, நீங்கள் செய்வீங்க, என்னாங்களாம் செய்ய முடியாதுன்றுவான். அப்போ ஃபயன் கத்தியோ என்ன ஆயிரும்?
துண்டித்துவிடும். கலாமுன்னாஸ், மக்களுடைய பேச்சு துண்டித்துவிடும். வலா எஜிதூன உதுரன், வலா எஜிதூன பெறமாட்டார்கள். வஜத எஜிது, வஅத யஇது,
பெறமாட்டார்கள்.
உதுரன் எந்த காரணத்தையும் பெறமாட்டார்கள். என்ன செய்ய மாட்டாங்க? எந்த காரணத்தையும் பெறமாட்டார்கள். வலா எஜிதூன உதுரன், எந்த காரணத்தையும் பெறமாட்டார்கள். இப்போ மனிதராக வந்தார்னா அவருடைய பேச்சு துண்டித்துவிடும், மக்களுடைய பேச்சு ஸ்டாப் ஆயிரும், அவங்க எந்த காரணத்தையும் பெற மாட்டாங்க. யார் வாசிக்கிறது?
பசரு அம் மலக்கு, மனிதர் அல்லது
பஷருன் அம் மலகுன்.
மலக்குன், மனிதர் அல்லது மலக். வ அராதல்லா யக்கூன ஹாதா ரசூலு, இந்த தூதர் இருப்பதற்கு அல்லாஹ் நாடினால், பசருன் மனிதராக இருப்பதற்கு அல்லாஹ் நாடினால், வ ஐயக்கூன் இருப்பதற்கு, வாஹிதன் மினன்னாஸ் மக்களிலிருந்து ஒருவராக இருப்பதற்கு, இந்த ரசூல் ஒருவராக இருப்பதற்கு இந்த மனிதராக தூதர், இந்த மனிதர்
இந்த தூதர் மக்களிலிருந்து ஒருவராக இருப்பதற்கு
இருப்பதற்கு அல்லாஹ் நாடினான். யஅரிஃபுன் நாஸ் மக்கள் அவரை அறிவார்கள். வ
வயஃபஹமூன
யஃபஹமூன கலாமஹு அவருடைய பேச்சை விளங்குவார்கள். வைதா கான ரசூலு மலக்கன், அந்த வைதா கான ரசூலு தூதராக இருந்தால் மலக்கன், தூதர் இருந்தால் மலக்கன் மலக்காக தூதர் இருந்தால், காலன்னாசு மக்கள் சொல்வார்கள், மாலனா லஹு எங்களுக்கும் அவருக்கும் என்ன, ஹுவ மலக்குன் அவர் மலக்கு, வ நஹனு பஷருன் நாங்கள் மனிதர்கள், வ நஹனு நஅகுலு நாங்கள் சாப்பிடுவோம், வ நஷ்ரபு நாங்கள் குடிப்போம், வ லனா அஹ்லுன் எங்களுக்கு குடும்பம் இருக்கிறது, வ துர்ரியத்துக்கும் சந்ததிக்கும் இருக்கிறது, ஃப கைஃப நஅபுதுல்லா எப்படி நாங்கள் அல்லாஹ்வை வணங்குவோம்.
தூதர் இருந்தால்
வ இதா கான ரசூலு தூதராக இருந்தால், தூதர் இருந்தால் பசரு மனிதராக தூதர் இருந்தால், கால சொல்வார்கள், அன ஆக்குலு நானும் சாப்பிடுவேன், வ அஷ்ரபு நானும் குடிப்பேன், வலி அஹுலுன் எங்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, வ துர்ரியத்துக்கும் எங்களுக்கும் சந்ததியும் இருக்கிறது, வ அனா அபுதுல்லாஹு நானும் அல்லாஹ்வை வணங்குவேன்.
தூதர் இருந்தால்,
ஃபலிமலா தஅபுதூன் அல்லாஹ் எனவே நீங்கள் எதற்காக அல்லாஹ்வை வணங்க மாட்டீர்கள். வ இதா கான ரசூலு ரசூல் தூதர் இருந்தால் மலக்கன் மலக்காக இருந்தால் காலன்னாஸ் மக்கள் கூறுவார்கள், இன்னக்க நிச்சயமாக நீ லா தஅலசு தஅதசு லா தஅதசு நீங்கள் குடிக்க, நீங்கள் சாப்பிட
தஅதஷு. ம் தஅதஷு.
குடிக்க மாட்டீர்கள்.
ம்
வலா தஜூஉ நீங்கள் பசிக்க மாட்டீர்கள். வ இன்னக்க நிச்சயமாக நீ வ எம்ரலு நோயாளிய லா தம்ரலு நோயாளியாகவும் ஆக மாட்டீர்கள்.
லா தம்ரலு. ம்
வலா தமூத்து மரணிக்கவும் மாட்டீர்கள். ஃப தஅபுதுனல்லாஹ் எனவே அல்லாஹ்வை நாங்கள் எப்படி வணங்குவோம்? அல்லாஹ்வை வணங்குவோம்.
ம் ஃபதஅபுதுல்லாஹ், எனவே நீங்க அல்லாஹ் வணங்குவீங்க.
அல்லாஹ் வணங்குங்க.
எனவே நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள். வ ததுகுருஹு
ஜி பாருங்க ஜி, கித்தாபை பாருங்க ஜி, வாசிக்கும் போது கவனிங்க ஜி.
தாதிமன் எப்பொழுதுமே அவனை திக்ரு செய்வீர்கள்.
1008 பிரச்சனை மனசுக்குள்ள வச்சுக்காது.
வ நஹ்னு பஷருன் நாங்கள் பஷருன் நஅதசு
ம் இங்க பாருல, நீ நோண்ட நோண்ட இது இப்படி பண்ணாலே உனக்கு மண்டையில ஏறாது. ஃபர்ஸ்ட் வாரம் நல்ல பேர் எடுத்த, ரெண்டாவது ஓரல் டெஸ்ட்ல கெட்ட பேர் எடுத்துட்டேன். போட்டாங்களா ரிசல்ட்? போட்டாங்களா? எத்தனை? பாரு.
வ நஹ்னு பஷருன் நாங்கள் மனிதர்கள்.
ம்
நஅதசு எங்களுக்கு பசிக்கும். வ நஜூஉ நஅதசு நாங்கள் தாகிப்போம்.
ம்
வ நஜூஉ பசிக்கும்.
ம்
வ என்ரமு வ எம் வ நம்ரலு நோயாளியாகவும் ஆகுவோம்.
ம் நம்ரலு.
வ நமூத்து மௌத்தும் ஆகுவோம். ஃப கைஃப தஅபுதுனல்லாஹ்
கைஃப நஅபுதுல்லாஹ.
நஅபுதுல்லாஹ அல்லாஹ்வை நாங்கள் எப்படி வணங்குவோம்?
ம் நதுகுருஹு தாயிமன்.
வ ததுகுருஹு வ நதுகுருஹு தாஇமன் எப்படி அவனை திக்ரு செய்வோம்? வ இதா கான ரசூலு
ம் எப்போதும்.
எப்போதும் திக்ரு செய்வோம். வ இதா கான ரசூலு ரசூல் இருந்தால் பசருன் மனிதராக இருந்தால் கால கூறுவார்கள் அனமிசுலுக்கும் நான் உங்களை போன்றவர்தான்.
ம்
அஅதசு நானும் தாகித்தவன். வ அஜு நானும் தாகிப்பேன்.
தாகிப்பேன்.
வ அஜூ பசிப்பேன். வ அம்ரலு மேலும் எனக்கு நோயாளியும் ஆகுவேன். வ அமூத்து மரணமும் மரணிப்பேன். வ அபுதுல்லா நான் அல்லாஹ்வை வணங்குவேன். வ அதுகுருஹு அவனை திக்ரு செய்வேன். ஃபலிமாதா தஅபுதுன் அல்லாஹ் எதற்காக லா தஅபுதுன் அல்லாஹ் எதற்காக நீங்கள் அல்லாஹ்வை வணங்க மாட்டீர்கள்?
லா தஅபுதூனல்லாஹ். ம்
வலா ததுகுருனஹு அவனை எதுக்கு திக்ரு செய்ய மாட்டீர்கள் என்று கேட்பார்கள்.
என்று கேட்பாங்க. ம் எனவே ஃபயன் கத்தியோ.
ஃபயன் கலீஉ ஃபயன் கத்தீஉ துண்டித்துவிடும்.
ம்
கலாமன்னாஸ் மக்களுடைய பேச்சை துண்டித்துவிடும்.
ம்
வலா யஜீஊன எந்த காரணத்தையும் பெறமாட்டார்கள்.
ம் என்ன செய்யணும் அது?